பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்டு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த தமிழ் படமுமே இவ்வளோ குயிக்காக, நீங்கள் சொன்னீங்கல்ல, வேகமாக வந்து 4 நாளில் வந்து இவ்வளோ பெரிய கலெக்ஷனை வந்து பண்ணவே இல்லை. கூலி அந்த ரெக்கார்டை வந்து பண்ணியிருக்கு. ஷோபினோட கேரக்டர், அந்த கேரக்டரை வந்து கேரளா மக்கள் வந்து ரொம்ப ரசிக்கிறாங்க. ஷோபின் வந்து இவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கொண்டாடுறாங்க. கேரளாவோட ரசிகர்கள் எல்லாமே. நெகட்டிவ் விமர்சனங்கள் நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் வந்து கூலியை பற்றி பரப்பிட்டு இருக்காங்க. என்ன தான் நெகட்டிவ் விமர்சனம் வந்தாலும் கூலியினுடைய கலெக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து யாராலையுமே தடுக்க முடியல. அந்த அளவுக்கு வந்து அதிரிபுதிரியான கலெக்ஷன் வந்து கூலி தொடர்ந்து பண்ணிட்டு பண்ணுறாங்க ஆடியன்ஸு. 50 வருஷமாக வந்து ரஜினி வந்து ஆடியன்ஸை கட்டி போட்டு வச்சிருக்காரு, அவரோட ரசிகர்களை கட்டி போட்டு வச்சிருக்காரு. தலைவா தலைவா தலைவான்னு கொண்டாடுறாங்கன்னா அது ரஜினியை மட்டும்தான் தொடர்ந்து 50 வருஷமாக கொண்டாடிட்டு இருக்காங்க.
சினிமா விமர்சகர், ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
கூலி திரைப்படங்கள் வந்து நிறைய ஏகப்பட்ட நெகட்டிவ் ரிவ்யூ வந்து ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. பட் அதெல்லாம் தாண்டி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலெக்ஷன் வந்து நெருங்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக ஜெயிலர் கலெக்ஷன் கிட்ட போயிட்டுருக்கு. ரொம்ப வேகமாக வந்து பார்த்தீங்கன்னா வசூல் பண்ண திரைப்படங்களில் முதல் 4 வரிசையில் வந்து இப்போ கூலி முதல் இடத்துல வந்திருக்கு. ஃபாஸ்டஸ்ட்டு 400 crores reaching அப்படிங்கிற ஒரு லெவல்லாம் சொல்கிறாங்க. இப்போ என்ன சார், ஆல் ஓவர் வேர்ல்டு வைடாக வந்து எவ்வளோ பாக்ஸ் ஆஃபீஸஸ் வந்து போயிட்டுருக்கு?
4 நாளில் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைட் கலெக்ஷன் 404 கோடி ரூபா கலெக்ட் பண்ணியிருக்கு கூலி. இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்டு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த தமிழ் படமுமே இவ்வளோ குயிக்காக, நீங்கள் சொன்னீங்கல்ல, வேகமாக வந்து 4 நாளில் வந்து இவ்வளோ பெரிய கலெக்ஷனை வந்து பண்ணவே இல்லை. கூலி அந்த ரெக்கார்டை வந்து பண்ணியிருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி லியோ படம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 400 கோடி தாண்டறதுக்கு ஒரு வாரம் ஆச்சு. ஆனால் கூலி வந்து 4 நாள்லேயே வந்து அந்த கலெக்ஷன் அடைஞ்சிடுச்சு. உலக அளவில் பார்த்தீங்கன்னா கூலிக்கு பெரிய ரெஸ்பான்ஸ் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. நிறையா கூலியை பற்றின விமர்சனங்கள் நிறையா டிவைடடான ஒப்பீனியன் இருக்குது. இருந்தால் கூட கூலி படம் வந்து கலெக்ஷனில் வந்து எங்கேயுமே ட்ராப் ஆகலை. முதல் 4 நாள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, இந்த 4 நாள் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து டிக்கெட் புக்காக இருந்ததுனால ஸோ அந்த கலெக்ஷன் அப்படியே மெயின்டைன் ஆச்சு. எங்கேயுமே ட்ராப் ஆகலை, வேர்ல்டு வைடு ட்ராப் ஆகலை. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் ஸ்பெஷலாக சொல்லணும் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த 4 நாளில் தமிழ்நாட்டில் மட்டுமே 200 கோடி ரூபா வந்து கூலி படம் கலெக்ட் பண்ணியிருக்கு. இது இல்லாமல் ஆந்திராவில் அந்த டிஸ்ட்ரிபியூட்டருக்கு கிட்டத்தட்ட 86% அவங்க போட்ட பணம் அதை வந்து திருப்பி எடுத்திருக்கு கூலி படம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த வர வாரம் ஓடிச்சுன்னு வச்சுக்கோங்க, வர வாரத்தில் 50 கோடி ரூபாயை வந்து ஆந்திரா, தெலுங்கானா அதில் வந்து கூலி கிராஸ் பண்ணுது. ஸோ கர்நாடகா எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கேயும் பார்த்தீங்கன்னா பெரிய ரெக்கார்ட் பிரேக்கிங் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஃபர்ஸ்ட் வீக் இந்த 4 நாளில் பார்த்தீங்கன்னா 31 கோடி ரூபாயை வந்து கர்நாடகாவில் தாண்டி இருக்கு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் படம் 31 கோடி ரூபா வந்து கர்நாடகாவில் 4 நாளில் கலெக்ட் பண்ணதே இல்லை. அந்த ரெக்கார்டை வந்து கூலி வந்து பிடிச்சிருக்கு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா 1230 ஸ்க்ரீன்ஸில் வந்து கர்நாடகாவில் வந்து தொடர்ந்து கூலி படம் ஓடிக்கிட்டே இருக்குது. இன்னும் ஒரு 4 நாளில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 35 கோடியை வந்து கர்நாடகாவில் வந்து கூலி கிராஸ் ஆயிரும். கேரளாவில் வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பெரிய வரவேற்பு. ஆரம்பத்திலே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய புக்கிங் இருந்துச்சு. அடிதடி தள்ளுமுள்ளெல்லாம் கேரளாவில் இருந்துச்சு. கேரளாவில் வந்து இந்த படத்தை வந்து பெரிய அளவில் கொண்டாடுறாங்க. கேரளா வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டருக்குலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 மடங்கு லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து கேரளாவில் வந்து பெரிய வரவேற்போடு ஓடிட்டு இருக்கு. பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா கேரளாவில் ஷோபினோட கேரக்டர், அந்த கேரக்டரை வந்து கேரளா மக்கள் வந்து ரொம்ப ரசிக்கிறாங்க. ஷோபின் வந்து இவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கொண்டாடுறாங்க கேரளாவோட ரசிகர்கள் எல்லாமே. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பாலிவுட்லேயும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக போயிட்டுருக்கு, ரொம்ப ஸ்டெடியாக போயிட்டுருக்கு. எங்கேயுமே தேட்டர்ஸ் வந்து ட்ராப்பே ஆகலை. ஸோ இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ஐமேக்ஸ் தேட்ரு இதில் வந்து கூலி வந்து நிறைய இடங்களில் படம் திரையிடப்படலை. அப்படி இருந்தும் கூட வந்து கூலி வந்து இவ்வளோ பெரிய கலெக்ஷன் எடுத்திருக்கு. இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, அது என்ன அப்படின்னா ஏ படம் கூலி ஏ படமாக இருக்கும்போதே இவ்வளோ வந்து கலெக்ஷன் ஆயிருக்கு. ஒருவேளை இது ஏ படமாக இல்லை அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ கலெக்ட் பண்ணியிருக்கிறத விட இன்னும் ஒரு 25% 4 நாளில் வந்து பெரிய கலெக்ஷனை பண்ணியிருக்கோம் கூலி அப்படிங்கிறாங்க. ஸோ ரிப்பீட் ஆடியன்ஸ் அவங்க போகிறதுனால தான் அந்த படம் வந்து பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சிருக்கு. உலக அளவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் பார்த்தீங்கன்னா $1.27 மில்லியன் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. இது வரைக்கும் ஆஸ்திரேலியாவில் ஒரு தமிழ் படம் வந்து இவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கா அப்படின்னா நிச்சயமாக கலெக்ட் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து ரெக்கார்ட் பிரேக் பண்ணியிருக்கு ஆஸ்திரேலியாவில். ஸோ அது இல்லாமல் நார்த்து யூஎஸ்ஏ இருக்குது பார்த்தீங்களா, அந்த நார்த்து யூஎஸ்ஏல பார்த்தீங்கன்னா 6 மில்லியன் கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த 4 நாளில் வந்து கூலி கலெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ இதெல்லாமே வந்து மிகப்பெரிய ரெக்கார்ட் பிரேக். அதாவது வேர்ல்டு வைடு வந்து டோட்டல் ஆவரேஜ் கலெக்ஷன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் அந்த கணக்கில் பார்த்தா இது வரைக்கும் நார்த்து அமெரிக்காவில் வந்து கிட்டத்தட்ட கூலி 4வது இடத்துல இருக்குது. ஸோ எல்லா இடத்துலையுமே வந்து மிகப்பெரிய ஒரு பிரேக்கிங் ரெக்கார்டை பண்ணிகிட்டு இருக்கு. இது இல்லாமல் பிரான்ஸில் வந்து கிட்டத்தட்ட இது வரைக்கும் 8800 பேர் வந்து கூலி படத்தை பார்த்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்த தமிழ் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா லியோவே எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 8000 பேர் கிட்ட தான் பார்த்துருக்காங்க. ஜெயிலரே வந்து 8000 பேர் தான் பார்த்துருக்காங்க. இப்போ 4 நாளில் 8800 பேர் பார்த்துருக்காங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரஜினி அந்த மேஜிக் அதனால நடந்திருக்கு. ஸோ மிகப்பெரிய வெற்றி படமாக வந்து கூலி அமைஞ்சிருக்கு. எங்கேயுமே வந்து கூலி படத்தில் வந்து பல விமர்சனங்கள் இருந்தாலும் கலெக்ஷன் சொல்லுவாங்கள்ல, அந்த கலெக்ஷன் வந்து ட்ராப் ஆகாமல் கிரிப்பாக வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து கூலி படத்தினுடைய மிகப்பெரிய ரெக்கார்டு. அதை இந்த 4 நாள் பண்ணியிருக்க ரெக்கார்டு. இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வாரத்தில் வந்து கூலி படம் வந்து இதே மாதிரியான ஒரு கலெக்ஷனை பண்ணுச்சுன்னா அது வேற மாதிரியான ஒரு கலெக்ஷனை ரீச் பண்ணும். ஸோ மொத்தத்தில் கூலி படம் மிகப்பெரிய வெற்றி படம், ரஜினி கேரியர்லேயே மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமைஞ்சிருக்கு.
இப்போ வந்து jailer2 Jailer படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2.0 800 கோடி பண்ணி அது நம்பர் 1ல இருக்குது. ஜெயிலர் வந்து 650 கோடி பண்ணி ரெண்டாவது இடத்துல இருக்குது. இப்போ இது ஜெயிலரோட இதெல்லாம் கிராஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க, உண்மைதானா?
நிச்சயமாக வந்து ஜெயிலரை தாண்டி பல மடங்கு வந்து கூலி கலெக்ட் பண்ணும். காரணம் என்னென்னா, கூலி வந்து பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட வந்த படம். ஆடியன்ஸே பார்த்தீங்கன்னா ரஜினியை வந்து கொண்டாடுறாங்க. இப்போ கூட நான் வந்து ஒரு ஹோட்டலில் சாப்பிட போயிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒருத்தர் உட்காந்து, அதாவது வந்து தலைவர் படத்தில் தேட்டரில் நான் வந்து இதோட 4 தடவை பார்த்துட்டேன் அப்படிங்கிறார். அப்போ பாருங்கள், ரசிகர்கள் வந்து தொடர்ந்து வந்து ரஜினியோடைய படத்தை பார்க்குறாங்க. தலைவர் தலைவர்னு எல்லா இடத்துலையுமே கொண்டாடுறாங்க. இன்னமும் சொல்ல போனால், அதாவது வந்து சரியான நெகட்டிவ் விமர்சனங்கள் நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் வந்து கூலியை பற்றி பரப்பிட்டு இருக்காங்க. என்ன தான் நெகட்டிவ் விமர்சனம் வந்தாலும் கூலியினுடைய கலெக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து யாராலையுமே தடுக்க முடியல. அந்த அளவுக்கு வந்து அதிரிபுதிரியான கலெக்ஷன் வந்து கூலி தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கு. வர வாரத்துலையுமே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் மட்டுமே இன்னொரு 50 கோடி ரூபா கலெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ வேர்ல்டு வைட் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு 650 கோடி ரூபாயை தாண்டி கூலி நிச்சயமாக கலெக்ட் பண்ணி இது ஒரு ரெக்கார்ட் பிரேக் படமாக இருக்கும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெகட்டிவ் விமர்சனம் எல்லாம் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. எந்த ஒரு திரைப்படத்துக்கும் நெகட்டிவ் விமர்சனம் வந்தால் அடுத்த 2-3 நாட்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் புக் பண்ணியிருப்பாங்க, அதை கேன்சல் பண்ணிகிட்டே இருவாங்க. அந்த மாதிரி நிறைய படங்கள் அடுத்தடுத்து நடந்திருக்கு. காலையில் வந்து ஒரு ஷோ நெகட்டிவ் ரிவ்யூ வந்த உடனே டிக்கெட் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஓப்பனிங்கில் காட்டும். ஆனால் இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா அப்படி எவ்வளோ நெகட்டிவ் ரிவ்யூ வந்தும் டிக்கெட் வந்து ஓப்பன் காட்டவே இல்லை சார். யாருமே டிக்கெட்டை பெருசாக கேன்சல் பண்ண மாதிரியே தெரியல.
இல்லை, டிக்கெட் யாருமே கேன்சல் பண்ணல. டிக்கெட் புக் பண்ணவங்க எல்லாருமே வந்து படத்தை பார்த்துட்டாங்க. அது இல்லாமல் நீங்கள் கேட்குறீங்க, அதாவது வந்து டிக்கெட் புக் பண்ணவங்க கேன்சல் பண்ணுவாங்கன்னு. இந்த இடத்துல டிக்கெட் புக் பண்ணவங்க யாருமே கேன்சல் பண்ணலை அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் புதுசாக பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமையெல்லாம் பார்த்தீங்கன்னா புக்கிங் வந்து இன்னும் அட்வான்ஸாக தான் போயிட்டுருக்கு. கரெக்டாக அந்த ஷோ டைமிங் பார்த்தீங்கன்னா தேட்டர் வந்து ஃபுல்லாகிடுது. எல்லா ஊர்லேயுமே அப்படி தான் இருக்குது. வெளியூரில் எல்லா இடத்துலையுமே அந்த அது வந்து மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. ஸோ கலெக்ஷன் நான் முதல்ல சொன்ன மாதிரி கூலிக்கு நிறைய ரிப்போர்ட்ஸ், டிவைடட் ரிப்போர்ட்ஸ் வந்தால் கூட கலெக்ஷன் வந்து குறையல. காரணம் என்னென்னா, கூலியில் ரஜினியோட கேரக்டரு, ரஜினியோட மாசான விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்து ஆடியன்ஸ் பெரிய லெவலில் என்ஜாய் பண்ணுறாங்க. இன்னொரு காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, 74 வயசில் ரஜினி வந்து அந்த பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு, ஆக்ஷன் பண்ணியிருக்காரு, டயலாக்லாம் செமையாக பேசியிருக்காரு, ஸ்பீடாக நடிச்சிருக்காரு, யாராலையும் முடியாது இந்த அளவுக்கு வந்து பிரமாதமாக பண்ணுறதுக்கு அப்படின்னு பர்டிகுலராக ரஜினியோட ரசிகர்கள் வந்து இந்த படத்தை வந்து பெரிய லெவலில் கொண்டாடுறாங்க, என்ஜாய் பண்ணுறாங்க. தொடர்ந்து வந்து இந்த படத்தை வந்து ரிப்பீட் ஆடியன்ஸ் போய் பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
ஃப்ளாஷ்பேக் சீன் தான் அந்த படத்துக்கு ஒரு பெரிய இது விஷயம். அந்த ஃப்ளாஷ்பேக் சீன்ஸ் பார்க்கறதுக்காகவே நிறைய பேர் ஃபேமிலி ஃபேமிலியாக வர்றாங்க அப்படின்றாங்களே சார்.
ஃப்ளாஷ்பேக் சீன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிரி புதிரியாக இருக்குது. அதாவது வந்து டீஏஜிங் பண்ணியிருக்காங்க ரஜினியை. டீஏஜிங் பண்ணி ரஜினி சத்யராஜ் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அந்த காரில் உட்காந்து பேசுகிற அந்த காட்சி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குது. அதாவது வந்து 30 வருஷத்துக்கு முன்னாடி ரஜினி எப்படிலாம் இருந்தார் அப்படிங்கிறத வந்து மறுபடியும் ரசிக்க முடியுது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ரஜினியை மறுபடியும் அதே மாதிரியே டீஏஜிங் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. அது கனக்கச்சிதமாக பொருந்திருக்கு. சில நேரங்களில் சில படங்களில் வந்து நடிகர்களை டீஏஜிங் பண்ணுவாங்க, ஆனால் பெருசாக செட் ஆகாது. ஆனால் இந்த படத்தில் ரொம்ப மெனக்கெட்டு பார்த்தீங்கன்னா ரஜினி, அதாவது கிட்டத்தட்ட 80களில் இருந்த ரஜினியை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஃப்ளாஷ்பேக் காட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருக்குது. அதாவது ரஜினியோடைய கேரியர்லேயே பார்த்தீங்கன்னா பல மாஸ் படங்கள் வந்திருக்கு. முரட்டு காலையிலேருந்து, தீயிலேருந்து, பில்லாலேருந்து, போக்கரி ராஜாலேருந்து சொல்லிக்கிட்டே போகலாம், பாஷா எல்லாமே. அந்த எல்லா விதமான ரஜினியும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாரோ, ஒரு ஃபயராக இருந்தாரோ அதே மாதிரி வந்து ஃப்ளாஷ்பேக் காட்சியில் வந்து ரஜினியை காமிச்சிருக்காங்க. ஃப்ளாஷ்பேக் காட்சியில் வந்து ரஜினியை பார்த்து ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ரசித்து கொண்டாடுறாங்க. ஏன்னா அந்த 80களின் ரஜினி இருக்கார் பார்த்தீங்களா, அந்த கிரேஸ் வந்து இன்னைக்கும் ரஜினிகிட்ட அப்படியே இருக்குது. 74 வயசு ஆனதுக்கப்புறமா அதே மாதிரி ஃபயரோட ரஜினி நடிக்கிறார். அதுதான் வந்து இன்றைக்கும் ஆடியன்ஸை கட்டி போட்டு உட்கார வச்சிருக்காரு. அந்த திறமை வந்து அந்த மேஜிக் வந்து ரஜினிகிட்ட இருக்கு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி வந்து ஒரு டேபிள் பிஸ்னஸ் ஒன்று பண்ணியிருந்தாங்க, இதுக்கு முன்னாடி ப்ரீ பிஸ்னஸ் ஒன்று பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த ப்ரீ பிஸ்னஸையும் இந்த கலெக்ஷனும் இணைக்கும் போதோ இது எங்கேயோ போகுது சார் இது ஆக்சுவலாக.
நிச்சயமாக வந்து ப்ரீ பிஸ்னஸ் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 600 கோடி ரூபா கிட்ட வந்து டோட்டல் ப்ரீ பிஸ்னஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த 600 கோடி ரூபா எப்படி கணக்கு அப்படின்னா, அதாவது வந்து முதல்ல தமிழ்நாடு தியேட்ரிக்கல் அது வந்து சன் பிக்சர்ஸே தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, ரெட் ஜெயண்ட் மூலமாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் கணக்கு வழக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் தான் பார்க்குறாங்க. ஸோ இது ஒரு பக்கம் அவங்களே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது இல்லாமல் ஆந்திராவில் ஒரு பெரிய விலை கொடுத்து விற்றுருக்காங்க. அதுக்கப்புறம் கர்நாடகா, கேரளா, பாலிவுட் எல்லாமே நம்ம ஆல்ரெடி பேசணும், என்ன விலைக்கு விற்றுருக்காங்க எல்லாமே பேசணும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடு, அதாவது வந்து ஓவர்சீஸ் ரைட்ஸ் வந்து ஒரு பெரிய கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுதான் இப்போ கலெக்ட் ஆகிட்டு இருக்கு. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சேட்டலைட்டு அதனுடைய கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் இருக்கும். டிஜிட்டல் ரைட்ஸ் வந்து பெரிய விலைக்கு விற்றுருக்காங்க. ஸோ ஆடியோ ரைட்ஸ் பெரிய விலைக்கு விற்றுருக்காங்க. இது எல்லாம் சேர்ந்து தான் 600 கோடி ரூபாய்க்கு வந்து வியாபாரமாக இருக்குது. ஸோ இப்போ தியேட்ரிக்கல் கலெக்ஷனே பார்த்தீங்கன்னா அந்த 4 நாளில் 404 கோடின்னா இன்னும் ஒரு வாரம் இந்த படம் கிரிப்பிங்காக போச்சுன்னா, அதாவது வந்து இந்த ஓவரால் கலெக்ஷன், அதாவது டிஜிட்டல் சேட்டலைட்டு ஆடியோ எல்லாம் சேர்த்த கலெக்ஷன் 600 ரூபாய்க்கு 600 கோடிக்கு விற்றுருக்காங்க. இதை இந்த டிஜிட்டல் சேட்டலைட் ஆடியோலாம் சேர்க்காமே கிட்டத்தட்ட 650 கோடி ரூபா கூலி தாண்டிடும். அது வந்து பெரிய ரெக்கார்டு தான். அதாவது வந்து இந்த மாதிரியான ஒரு ரெக்கார்டு அது வந்து ரஜினிக்கு வந்து மாசாக ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க சார். அதாவது ரஜினியை வந்து கொண்டாடுறாங்க. ரஜினி கிட்ட வந்து அவருடைய style, look, walk, dialogue delivery, performance எல்லாமே பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணுறாங்க ஆடியன்ஸு. 50 வருஷமாக வந்து ரஜினி வந்து ஆடியன்ஸை கட்டி போட்டு வச்சிருக்காரு, அவரோட ரசிகர்களை கட்டி போட்டு வச்சிருக்காரு. தலைவா தலைவா தலைவான்னு கொண்டாடுறாங்கன்னா அது ரஜினியை மட்டும்தான் தொடர்ந்து 50 வருஷமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த பேரை, அந்த புகழை, அந்த இதை வந்து ரஜினி இன்னைக்கும் தக்க வச்சுட்டு இருக்காரு.
ஓகே சார், நான் இது நீங்கள் சொன்ன இந்த எல்லா டீட்டெயில்ஸும் பார்க்கும்போதோ எனக்கு தெரிஞ்சு கூலி வந்து கிட்டத்தட்ட பிளாக் பஸ்டரான மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இவ்வளோ கலெக்ஷன் வருது, ஒரு படம் வந்து இவ்வளோ கலெக்ஷன் வருது அப்படின்னா அந்த படத்தில் கொஞ்சமாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியாயமான ஒரு சில விஷயங்கள் இருக்கலாம், ரசிக்கிற மாதிரி விஷயங்கள் இருந்தால் மட்டும்தான் இது பாசிபிலிட்டி. ஸோ நம்மள நெகட்டிவ் ரிவ்யூ வந்தால் கூட அதெல்லாம் தாண்டி இந்த படம் வெற்றி பெற்று
அதெல்லாம் தாங்கி வெற்றி பெறும், வெற்றி பெற்றிருக்கு. அதான் உண்மை. பெரிய கலெக்ஷன் அள்ளிட்டு இருக்கு. இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து டிஜிட்டலில் மிகப்பெரிய சக்ஸஸ் படமாக இருக்கும். டிஜிட்டலில் வந்து டெலிகாஸ்ட், அதாவது வந்து ஓடிடி டெலிகாஸ்ட் ஆகும்போது, ஆமாம், ப்ரைமில் வரும்போது மிகப்பெரிய லெவலில் வந்து இது வந்து ஆடியன்ஸால் வந்து கொண்டாடப்படும்.
ப்ரைம் வீடியோவில்.
ஆடியன்ஸ் வந்து பெரிய லெவலில் வந்து கூலியை பார்ப்பாங்க அப்படிங்கிறாங்க. காரணம் என்ன தெரியுமா? அதாவது வந்து ஏ சர்டிஃபிகேட் கொடுத்ததுனால சின்ன பசங்க ஃபேமிலியோடு வந்து வர முடியல, சின்ன பசங்க வர முடியல. ஸோ அவங்கெல்லாம் வந்து இப்போ ஏ சர்டிஃபிகேட் இப்போ கொடுத்த அந்த படத்தை வந்து டிஜிட்டல் போடும்போது, ஓடிடியில் போடும்போது அவங்களும் பார்ப்பாங்க. ஸோ ஆடியன்ஸ் வந்து மறுபடியும் டபுள் ஆகும், ட்ரிபிள் ஆகும். ஸோ மிகப்பெரிய வெற்றி அடையும் டிஜிட்டல்னு சொல்கிறாங்க.
நன்றி சார்.
நன்றி.